எத்தி அது ஏன் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காவ, நீங்கள் வந்துருங்க. அங்கே பார்க்காம வாங்க. எப்பாடா ஒரு வழியா அவ கண்ணு இல்லாமடாமா வந்து சேர்ந்தாச்சு. சரி சரி, இங்கே நிற்காம தோட்டத்துக்கு போவோம். எத்தி இதில் இத்தனை பாதை போகுது, இதில் எந்த பாதை வழியே போனால் நம்ம தோட்டத்துக்கு போகலாம்? இந்த வழியே தான் போகணும். இது ரோட்டு பாதைல. அப்போ இது மட்டும் என்னவா, இதுவும் ரோட்டு பாதை தானே? எல்லா இடத்துலையும் இப்போ ரோடு போட்டாச்சு. இல்லத்த குறுக்கு பாதைன்னு சொன்னில, அது எங்கே இருக்குது? ஓ, குறுக்கு பாதையை கேட்குதியா, அதுதான் இது. சரி போவோம். ஏத்தி மரத்துக்கிட்ட ஒரு ஆள் நிற்கிதுல்ல, அந்த ஆளுகிட்ட இப்படி ஓடி நம்ம தோட்டத்துக்கு போகலாமான்னு கேட்போம். எனக்கும் நிற்கிறது தெரியும், சத்தக்கட்டமாக வா. கேட்டால் இந்த பாதை சரியா இல்லையேன்னு சொல்லுவாவில. யாருக்கிட்ட கேட்கணும் கேட்கக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியும்.
எக்கோ மரம் மேல விழுந்துற போது பார்த்து போங்க.
மரத்தை வெட்டியே வச்சிருக்கவ?
இல்லம்மா, மரத்தை யாரும் வெட்டல. நான் வரும்போதுலயே மரம் ஆடிக்கிட்டு தான் இருந்து, நான் தான் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால கூட முடியலம்மா, பிடிக்க முடியல. துர்க்கா போங்க போங்க.
இந்தால போனால் எங்கே தோட்டத்துக்கு போகலாமா? மது சத்தங்கட்டமாவா.
இந்தால தோட்டத்துக்கு போலாமா? போமா போ.
அவன் ஒரு குடிகார பையன், அவன்கிட்ட போய் பேசிகிட்டு இருக்க. அந்த ஆளை பக்கம் அப்படி தெரியலையே. இப்போ கூட அவன் கண்ணு முன்னு தெரியாமல் குடிச்சிக்கிட்டு தான் மரத்தை பிடிச்சிக்கிட்டு நிற்கான். இப்படி காட்டில் நிற்கிற ஆட்கள்கிட்டலாம் எப்படி போகணுன்னு கேட்கக்கூடாது. எதுக்கத்த கேட்கக்கூடாது? கேட்டால் என்ன நடக்குன்னு தெரியுமா? வழியை காமிக்கன்னு கூட்டிகிட்டு போய் தப்பான பாதை வழியே கூட்டிகிட்டு போயிடுவானுவேன். கத்தி காமிச்சி மிரட்டி கையில் கல்ல கிடக்கிறதெல்லாம் களத்த சொல்லுவானுவேன். களத்தி கொடுத்தாலும் கடைசியில் கொன்று போட்டு போயிடுவானுவேன். நம்ம யாருக்கிட்டேயும் பாதை கேட்காம சத்தம் கட்டாமல் போவோம். நம்ம போகிற பாதை ஒரு வேளை தப்பான பாதையாக இருக்குமோ? சரி சரி, வேற யாராவது வரவ அவையக்கிட்ட கேட்போம். இப்போ தானே அத்தை நீங்கள் யாருக்கிட்டையுமே கேட்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆளை பார்த்துட்டு நல்ல விழா கெட்ட விழான்னு தெரிஞ்ச பிறகு கேட்கணும், அதுக்கு முந்தி கேட்கக்கூடாது. அண்ணா ஒருத்தங்க ஆடு மேய்க்கிறாங்க, அவங்கக்கிட்ட கேட்கலாமா?
ஏய் ஓடு.
சரி சரி கேட்போம். இதே நீங்களே கேளுங்க. இல்லை மது நீனே கேளு. ஆடு மேய்க்கிற தாத்தா இந்த வழியே போனால் எங்கள் தோட்டத்துக்கு போகலாமா?
என்னது, ஆடு மேய்க்கிற தாத்தாவா? என் தோட்டத்தில் உள்ள வயலுக்குள்ள இந்த ஆடுகள்லாம் இறங்கிட்டு அதை தான் பத்தியுடன் வந்தேன். உடனே ஆடு மேய்க்கிற தாத்தான்னு சொல்லிடுவீல.
சாரி தாத்தா, நீங்கள் ஆடை மேய்ச்சிட்டு வந்தோடனே நீங்கள் ஆடு மேய்க்கிற ஆளுன்னு தப்பாக நினச்சிட்டேன்.
சரி இருக்கட்டுமா, பரவாயில்ல. உங்க தோட்டம்னா யார் தோட்டமா?
எங்கள் தோட்டம்தான்.
ஓ, அன்னக்கிளியோட தோட்டமா?
இப்படியே போனா ரெண்டு தோட்டம் தள்ளி அவிய தோட்டம் தான் வரும்.
சரி தாத்தா, ரொம்ப நன்றி.
சரி, பரவாயில்லம்மா.
நான் தான் ஏற்கனவே வந்துட்டு சொன்னேன்ல, அந்த பாதை தான் சரியான பாதைன்னு. இதுக்கு போட்டு போகிறவிய வர வீட்டெல்லாம் கேட்டுகிட்டே தெரியா. இதுக்கு முந்தி நம்ம இப்படி நடந்து வந்தது கிடையாதுல்ல அத்தை, அதான் கேட்டேன். இப்படி நடந்து போகிறது கூட நல்லா தான் இருக்குது. அப்போ இனிமேல் இதே மாதிரி நடந்து வருமா அத்தை? சரி, அதை அப்புறம் பார்ப்போம். இந்த தோட்டம் யார் தோட்டம் தெரியுமா? தெரியுது அத்தை, இது யார் தோட்டம்? நம்ம வீட்டு பக்கத்தில் மலை இருக்கல, அவிய தோட்டம் தான். அவிய தோட்டத்தில் நிறைய மாமரம் நிற்க. நீ இப்போ பேசினாலா இதை மட்டும் மலை இருக்க பாட்டிக்காரிக்கிட்ட வச்சு பேசிவிடாத. என்ன தத்தை, நீ நிறைய மாமரம் நிற்கன்னு சொன்னால அதை தான். அது எதுக்கத்த சொல்லக்கூடாது? தப்பி தவறி அவ தோட்டத்தில் ஒரு மாமரம் பட்டு போச்சுன்னு வச்சிக்க, அப்புறமா அவ ஒன்றை தான் திட்டிக்கிட்டு கிடப்பா. சரி அத்தை, நான் அவியக்கிட்ட அப்படி பேச மாட்டேன். அப்படி நீ பேசாமல் இருக்க தான் உனக்கு நல்லது. இவிய தோட்டத்தில் மாங்காய் வாங்கணும்ல? இப்போ வாங்கண்டா, நம்ம தோட்டத்துக்கு போயிட்டு வர பாதையில் வாங்கலாம். சரி அத்தை, நீங்கள் சொன்னது மாதிரி அப்புறமாவே வாங்குவோம்.